1ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, தடைகள் விலகும், வெற்றிக்கான சூழல் உருவாகும், புதிய யுக்திகளை கையாளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும், வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். ரிஷபராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றுங்கள், வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அந்நியோர் விடயங்களில் தலையிடாதீர்கள், பொறுமை அவசியம். மிதுன ராசி நேயர்களே, உங்கள் முயற்சியை வெற்றி தரும் என்பதை உணருங்கள். பிறரை நம்பி செயலாற்றுவதை தவிர்த்து சொந்த முடிவை வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுவீர்களானால் வெற்றிகள் உங்களை வந்தடையும். கடகராசி நேயர்களே, கருத்து முரண்பாடுகளிலிருந்து கலைந்து சூழல் உருவாகும், வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. சிம்மராசி நேயர்களே, எதிர்பாராத வெற்றி உங்களை வந்தடையும், நினைத்த காரியங்கள் நிறைவேறும், தூரடத்து செய்தியால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். கன்னிராசி நேயர்களே, மனதில் இருந்த கவலைகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் உருவாகும். தொழில் மாற்றங்கள், இடம் மாற்றங்கள் மகிழ்ச்சியை தரும், வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். துளாராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியம் சிறந்து விலகும், புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம் தேவை, அவசர முடிவுகள் வேண்டாம். விருச்சிக ராசி நேயர்களே, நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி அடைவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் உருவாகும், தன்னம்பிக்கை தேவை. தனுசு ராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றுங்கள், அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள், பொறுமை தேவை. எனினும் திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மகர ராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். அந்நியர் உதவியால் நன்மைகள் கிட்டும். திடீர் பணவரவுக்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. அதிர்ஷ்டம் நிறைந்த நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள், முயற்சி வெற்றி தரும். உங்களுக்குள்ள தனிப்பட்ட திறமை வெளிப்படும், நீண்ட கால ஆசை நிறைவேறும். மீனராசி நேயர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், புதிய உறவால் நன்மை உண்டு, நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். இரவு பயணங்களின் போது கவனம் தேவை.